ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு குணம் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்கக்கூடிய குணம் வந்து கேரிங், அக்கறை. இந்த அக்கறை அப்படிங்கிறது முதல்ல செல்ஃப் கேரிங் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கூட இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒரு கேரிங் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லாரோடவும் இருக்கணும், சமுதாயத்திலையும் இருக்கணும். இதுக்கு வந்து பேசிக்காக என்ன தேவைப்படுது அப்படின்னா உண்மையான அன்பு இருக்கணும். அது இருந்தாதான் அந்த மற்றவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஹெல்பிங் டெண்டன்சி. அதாவது முதல் குணம் வந்து அன்பு வேணும், ரெண்டாவது மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம், ஸ்நேகம், சகயோகம். இந்த ஸ்நேகமும் சகயோகமும் எங்க இருக்கோ அவங்களால கண்டிப்பா மற்றவங்களுக்கு வந்து அக்கறை எடுத்துக்க முடியும். இப்போ வந்து இந்த மகாபாரதத்துல ஒரு முறை வந்து ஆஹ் எல்லாருடைய கையை வந்து நடுவுல இப்படி ஒரு மூங்கில் கட்டை வச்சுட்டு இந்த கையை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கிற மாதிரி கட்டிடுவாங்க. எல்லார் கையும் கட்டப்பட்டிருக்கும். அதுல பாண்டவர்களுக்கும் சரி கௌரவர்களுக்கும் சரி. இப்போ அந்த அவங்களுடைய குரு வந்து குரு துரோணாச்சாரியார், அவர் தான் இந்த வேலை பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிடுங்கன்னு விருந்து வைப்பாங்க. அப்ப இந்த கௌரவர்கள் போராடிக்கிட்டே இருப்பாங்க சாப்பிட்றதுக்காக. ஆனா உள்ளே சாப்பிடவே முடியாது. ஆனா பாண்டவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டுருவாங்க. அப்ப என்ன ஆயிடுது, கை வந்து நீட்டிட்டு தானே இருக்கு, மடக்க தானே முடியல. ஆனா அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கலாம்ல. இந்த கௌரவர்கள் ஃபுல்லாவே வந்து ட்ரை பண்ணி அவங்க சாப்பிட்றதுக்காகவே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி விட்டுருவாங்க. ஆனா இவங்க ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு அந்த கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் வந்து இருக்கணும் ஆக்சுவலா. அதுக்காக அந்த எக்ஸாம்பிள் வந்து கதையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம நம்மளோட ரிட்ரீட் சென்டர் வந்து சுங்குவாச்சித்திரத்துல ஹாப்பி வில்லேஜ்ல இருக்கு. அங்க வந்து அடிக்கடி ரிட்ரீட்லாம் நடக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ரிட்ரீட்ல ஒரு நூறு பேர் இருப்பாங்க. ரிட்ரீட் ஒரு மூணு நாள் நடந்தது. அந்த மூணு நாள்ல எல்லாரும் அவங்கவுங்களுக்குள்ள ஒரு நல்ல அறிமுகம்லாம் பரிச்சயம்லாம் வந்திருந்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட் கிளம்புற அப்பா வந்து எல்லாருக்கும் ஒரு சின்ன கேம் வச்சாங்க. அது என்னன்னா, எல்லாருமே பலூன்ல வந்து அவங்க பேர் எழுதணும். அந்த நூறு பேருமே வந்து பலூன்ல அவங்கவுங்க பேரு மார்க்கர் பென்ல எழுதிட்டாங்க. இப்போ அந்த பலூனை ஊத சொன்னாங்க. எல்லாரும் ஊதுனாங்க, அவங்கவுங்க பலூனை ஊதிட்டாங்க, அது கட்டிட்டாங்க. எல்லாரும் கொண்டு வந்து ஒரு இடத்துல வைங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் சென்டர்ல அந்த பலூனை வச்சுட்டாங்க. இப்போ நூறு பலூன் அங்க இருக்கு. இப்போ உங்க பலூனை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா அஞ்சு நிமிஷம் ஆச்சு, பத்து நிமிஷம் ஆச்சு, பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, யாருக்கும் யா எந்த பலூனும் வந்து சேரவே இல்லை. அதுக்கப்புறமா ஒரு பத்து பத்து பேரா பிரிச்சாங்க. அந்த அந்த ரிட்ரீட்ல நூறு பேரை பத்து குரூப்பா பிரிச்சுட்டு ஒரு ஒரு குரூப்புக்கும் பத்து பலூன் கொடுத்துட்டாங்க. இதை வந்து யாரோட பலூனோ அவங்ககிட்ட போய் ஒப்படைச்சிடுங்க. ரெண்டே நிமிஷத்துல எல்லாருக்கும் ரீச் ஆயிடுச்சு நூறு பலூனும். இது எப்படி சாத்தியம்? பதினஞ்சு நிமிஷம் போராடி அவங்கவுங்க பலூன் அவங்கவுங்களுக்கு வரல. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா பத்து குரூப்பும் ஆளுக்கு ஒரு பலூனு, அது யாரோட பலூனோ அவங்களுக்கு போய் சேர்க்கணும், அவ்வளவுதான். இது ஈஸியா போய் சேர்த்துட்டாங்க. அப்ப நாம வந்து மத்தவங்களுக்கு மத்தவங்களுக்கு செய்யும் பொழுது நம்மளுக்கு வேண்டியதை தானா வந்து அடையும். இது கர்ம பிலாசபின்னு சொல்லலாம், கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ்ன்னு கூட சொல்லலாம். நாம மத்தவங்களுக்கு உதவி செஞ்சா நம்மளுக்கு என்ன வேணும்ன்றது கடவுள் பார்த்து செய்வாரா செய்ய மாட்டாரா? அதனால இந்த மத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் வந்து எல்லாருக்குமே இருக்கணும். நான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படின்ற அந்த சுயநல பாவனை இன்னைக்கு உலகத்துல இருக்கிறதுனாலதான் நான் நல்லா இருந்தா போதும், என்னோட ஃபேமிலி நல்லா இருக்கணும், அப்ப மத்தவங்களாம் என்ன ஆகணும்? அந்த சுயநலம் இருக்கிறதுனாலதான் உலகம் இவ்வளவு மோசமான கண்டிஷன்ல போயிட்டு இருக்கு. மத்தவங்களுக்கு உதவி செய்யணுன்ற மனப்பக்குவம் நம்மளுக்குள்ள வரணும். நம்ம போகும்போது என்ன எடுத்துட்டு போக போறோம்? ஒன்றும் எடுத்துட்டு போக போறது இல்லை. ஸ்தூலமான எந்த பொருளும் நம்ம கூட வரப்போறது இல்லை. ஆனா நாலு பேரோட ஆசீர்வாதம் நம்ம கூட வருது. அந்த ஆசீர்வாதம் வரும்னா நாம மத்தவங்களுக்கு உதவி செஞ்சாதானே பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எடுக்க முடியும். அதனால நாம வந்து கண்டிப்பா இந்த மற்றவர்களுக்கு உதவி செய்யறது இதுதான் கேரிங். கேரிங்னா என்னது? ஹெல்ப் பண்றது. தேவைப்படுற டைம்ல ஹெல்ப் பண்ணா அது பல மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த அக்கறைன்றதனுடைய உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நாம எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவர்களா இருக்கணும். அதுக்கு பேசிக்கா நம்மளுக்குள்ள வந்து அந்த சிநேகம் இருக்கணும். எல்லாருமே வந்து ஒரு தாய் மக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லாருமே என்னுடைய சகோதர ஆத்மாக்கள். அதனால எல்லாருக்கும் என்னால முடிஞ்ச உதவி நான் வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதே மிகப்பெரிய அக்கறை தான். இப்ப சமுதாயத்திற்கு இந்த அக்கறை வந்து தேவைப்படுகின்றது. நல்லது. ஓம் சாந்தி.